சித்தப்பா, மைசூர் அரண்மனையில இருந்து கிருஷ்ணப்பா போன் பண்ணாரு. இவங்க ஆஸ்திரேலியால இருந்து வந்திருக்காங்க.
Hello.
நம்ம மியூசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? நல்லா சுத்தி காமிங்க.
Sir, ain't this a boomerang in it?
No, it's Valari. It's not boomerang.
No way, it's a different kind of boomerang. We know it.
Valari existed much before boomerang.
Okay.
The difference between the two is
Uh-huh.
Valari is made up of iron, but the boomerang is made up of wood.
Oh. Mm.
In ancient times, the weapon Valari was first time used by us, Tamil.
Wow, that's great.
இந்த எல்லோ கலர் எங்க இருக்கு?
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
கருப்பு
பெயிண்ட் பிரஷ்னு.
பார்த்தா தெரியல, முக்கியமான வேலையா இருக்கேன்பா.
அதை விட முக்கியமான வேலையா ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. வாங்க கூட.
பா, நான் அதை விட அதை விட முக்கியமான வேலையா இருக்கேன், நீ போயிட்டு வா.
எப்பத்தான் உனக்கெல்லாம் பொறுப்பு வரப்போதோ தெரியல. இவனுங்கெல்லாம் இருக்க வரைக்கும் அவன் திருந்தவே மாட்டான்.
வணக்கம் ராஜா. எதுக்கு ராஜா அவசரமா சட்டசபையை கூட்ட சொன்னீங்க?
வணக்கம் ராஜா.
நம்ம முக்கியமான விஷயத்தை நிறைவேற்ற வேண்டியிருக்கு.
சொல்லுங்க, செதைச்சு விட்டுருவோம்.
ம்,
செல்வியை தூக்குறதுக்கு புளியம்பட்டிக்குள்ள அதிரடியா நுழைய போறோம்.
Very good.
Super ராஜா.
ம்.
கில்லி வச்சு அதிரடி டீச்சர் தூக்குறான், ஜீப்ல போட்டு வந்துட்டே இருக்கிறான்.
எங்க தல அமர்கள் அஜித் மாதிரி அட்டகாசமா டீச்சர் தூக்குறான்.
அடடே,
எப்பா, அதெல்லாம் டாப் ரூட்டு, நம்ம நம்ம ரூட்லயே போவோம்.
எது திருச்சி ரூட்டா?
இல்ல, இது வேற ரூட்.
ம்.
கணக்கு நமக்கு இருக்கவே இருக்கு. கெட்டப்.
அட போங்க ராஜா, சும்மா ஒரு கெட்டப்பு போட்டாரா ஓயாம கெட்டப்பு கெட்டப்புன்னு.
இவர் அப்படியே தசாவதார கமலஹாசன் கெட்டப்புகளை கிழிச்சிருவாரு. கெட்டப் போட போறது நம்ம இல்ல, வேற ஒருத்தர்.
வேற ஆளா?
Wait and see.
யார் அந்த கெஸ்ட் ரோலு? ஐயோ சிறுத்தை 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 சிறுத்தை.
டேய் டேய் டேய், இது சிறுத்தை இல்ல, நம்ம நாய் டைகர்.
நம்ம டைகரா? இருங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அட ஆமா, நம்ம டைகர் தான்.
ஓகே கைஸ், இது கொஞ்சம் சீரியஸான கேம்.
ம்.
நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா, நம்ம டைகரை சிறுத்தைன்னு புளியம்பட்டிக்குள்ள கொண்டு போய் விட போறோம். அப்ப ஐயோ சிறுத்தை அம்மா சிறுத்தன் கத்தி அங்க இருக்கவங்க எல்லாம் இது சிறுத்தை நம்ப வைக்க வேண்டியது ஓம் பொறுப்பு. நம்ம டைகர் யார் கையிலயும் மாட்டிக்காம பாத்துக்க வேண்டியது ஓம் பொறுப்பு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காத்தாடி கண்ண வீட்டுக்குள்ள குதிச்சு அங்க இருக்க செல்வியை தூக்க வேண்டியது ஏன் பொறுப்பு. How easy.
Awesome awesome. But நம்ம டைகர் கொலைச்சு காட்டி கொடுத்துட்டா
அதுக்கும் டைகருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன், வேணா செக் பண்ணிக்க.
இந்தா பாத்துருவோம்.
ஓகே கைஸ், எல்லாருக்கும் இப்ப பிளான் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு எந்த டவுட்டும் இல்லல்ல?
ராஜா, ஒரு ஸ்மால் டவுட்.
உனக்கு டவுட்டும் ஸ்மாலா? கேளு.
ஐயோ சிறுத்தை ஐயோ சிறுத்தன் கத்தவா, இல்ல அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தன் கத்தவா?
Wow, what a brilliant. Come here child. அப்படியே கத்து.
அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தை அம்மா சிறுத்தை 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 சிறுத்தை.